Hello viewers, welcome to Be A Book. இன்றைய தமிழ் வகுப்புல முக்கூடற்பள்ளு தொடர்பான செய்திகளை தான் வந்து பார்க்க போறோம். முக்கூடற்பள்ளு உங்களுக்கு நியூ புக்ல கொடுக்கல, நியூ புக்ல திருமலை முருகன் பல்லு தான் கொடுத்திருக்காங்க. சோ முக்கூடற்பள்ளு உங்களுக்கு ஓல்டு புக்ல மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த ஓல்டு புக்ல நீங்க எங்கெங்கெல்லாம் இந்த முக்கூடற்பள்ளு படிக்கணும் அப்படின்னா 7th standard term 3 புக்ல கொடுத்திருக்காங்க ஒரு பாடல். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 12th standard old புக்லயுமே வந்து முக்கூடற் பல்லுல இருந்து ஒரு பாடல் வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இந்த இரண்டு பாடலுடைய பொருள் என்ன அண்ட் இந்த பாடலை பற்றி, அதாவது இந்த நூலை பற்றிய குறிப்பு என்ன அப்படிங்கறதான் இன்றைய வகுப்புல வந்து நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ப்ரீவியஸ் கிளாஸ்ல நம்ம திருமலை முருகன் பள்ளு பத்தி பார்த்திருக்கோம். இன்கேஸ் நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 7th standard term 3 புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பாடல். சோ இந்த பாடலை பாக்குறதுக்கு முன்னாடி முக்கூடற்பள்ளு அப்படிங்கிறது எதை பத்தின ஒரு பாடல், என்ன இந்த நூல்ல கொடுத்திருப்பாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பாடலை பாருங்க. சோ இங்க நூற்குறிப்பு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆசிரியர் குறிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னு தெரியாது. இந்த நூல் வந்து ஒரு நாடக பாங்கில் அமைந்த இந்த நூலை இயற்றியவர் எண்ணாயினா புலவர் என சிலர் கூறுவார்கள். ஆனா எக்ஸாக்டா இன்ன வரைக்குமே யார் வந்து முக்கூடற் பல்லை இயற்றினாங்க அப்படின்னு தெரியாது. ஓகேங்களா? பட் ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த நூலை இயற்றியவர் எண்ணாயினா புலவர் அப்படின்னு சொல்றாங்க. சந்தநயம் அமைந்த பாக்களை கொண்ட இந்நூலில் திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கை ஆங்காங்கே காணலாம். நூற்குறிப்பு: நீர் நிறைந்த பள்ளமான சேற்றிலத்தில் உழவு தொழில் செய்து வாழும் பாமர மக்களாகிய பல்லர்களின் வாழ்க்கையை சித்தரித்து கூறுவதாக அமைந்த நூல் பல்லு. அதாவது நீர் நிறைந்திருக்கக்கூடிய பள்ளமான அந்த சேற்று நிலத்துல உழவு தொழில் செய்யறோம். சோ அப்படி அந்த உழவு தொழில் செய்து வாழக்கூடிய அந்த பாமர மக்களான பல்லர்களுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடியதா அமைந்த நூல் தான் வந்து இந்த பல்லு அப்படிங்கிற இலக்கியம். ஓகேங்களா? அடுத்தது, திருநெல்வேலிக்கு சற்று வடக்கில் தன்பொருணை, சிற்றாறு, கோதண்டம் ஆகிய ஆறுகள் மூன்றும் ஆறுகளும் கூடும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல். இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இந்த மூன்று ஆறுகளை அப்படியே டீட்டெயில்டா பாத்துக்கோங்க. தன்பொருணை, சிற்றாறு, கோதண்ட ராம ஆறு. சோ இந்த மூன்று ஆறும் எங்க வந்து கூடுதோ அதுதான் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த சின்ன ஊருக்கு பேரு தான் வந்து முக்கூடல். இது எங்க அப்படின்னா திருநெல்வேலியில வடகிழக்குல இருக்கக்கூடிய ஒரு இது. இதற்கு அசூர் வடகரை நாடு என்ற பெயரும் இருக்கு. அதாவது இந்த முக்கூடலுக்கு அசூர் வடகரை நாடு அப்படின்ற பேரும் இருக்கு. இதே மாதிரி தென் பகுதியில இருக்கக்கூடிய திருநெல்வேலியில தென்பால்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சீவலமங்கை தென்கரை நாடுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு நாடு.
ஓகேங்களா? இந்த தென்கரை நாட்டுல மருதீசர் வீற்றிருக்கக்கூடிய ஊர் தான் வந்து மருதூர். அதாவது மருதூர்ல மருதீசர் அப்படிங்கிற இந்த சிவபெருமான் வந்து வீற்றிருப்பார். முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த பள்ளி. அதாவது இந்த வடகரையில வாழக்கூடிய பள்ளி யாருன்னா மூத்த பள்ளி. அந்த பள்ளி வந்து மூத்த மனைவி. அதே மாதிரி மருதூர்ல வாழக்கூடிய பள்ளி வந்து யாருன்னா இளைய மனைவி. இந்த தென்கரையில வாழக்கூடியது, அதாவது தென்கரை தான் வந்து மருதூர். சோ அந்த மருதூர்ல வாழக்கூடிய பள்ளி யாருன்னா இளைய மனைவி. ஓகேங்களா? இருவரையும் மணந்து வாழும் ஒருவனின் வாழ்க்கை வளத்தை வடித்துரைப்பது போல் பாடப்பட்ட நூல்தான் இந்த முக்கூடற்பள்ளு. ஓகேங்களா? நூற் பயன் என்ன அப்படின்னா, இந்த முக்கூடற் பல்லுவை கற்பதால் அக்கால மக்களின் உழவு தொழில் பற்றியும் அச்சமுதாயத்தை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். காளைகளின் பல்வேறு வகைகள், அடுத்தது விதைகளின் பெயர்கள், மீன் வகைகள் என மருத நில வளத்தை பற்றியும் அறியலாம். இது நம்ம பார்த்திருக்கோம். இந்த திருநெல்வேலி இதுலயேதான் வந்துட்டு இந்த குற்றால பகுதியில இருக்கக்கூடியதான் வந்து குற்றால பகுதியில இருக்கக்கூடிய மாடுகளுடைய வகைகள், அங்க இருந்து அந்த நெல் வகைகள், வயல்கள்ல பயன்படுத்தக்கூடிய கருவியுடைய வகைகள்லாம் வந்து உங்களுக்கு 11th new புக்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதையும் சேர்த்து பாத்துக்கோங்க. அடுத்தது 9 மணிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. முத்து, மாணிக்கம், வைரம், பவளம், புட்பராகம், அடுத்தது வைடூரியம், மரகதம், ரத்தினம், கோமேதகம். இதுதான் வந்து 9 வகையான மணிகள்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சோ இப்ப இந்த முக்கூடற்பள்ளு அப்படிங்கிறது, அதாவது வடகரையில இருக்கக்கூடிய பள்ளர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை மணந்திருக்கான் ஒருத்தன். அவனே என்ன பண்றான், தென்கரையில இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளர் இனத்தை சேர்ந்த ஒரு மகளையும் வந்து மணந்திருக்கான். சோ இந்த மாதிரி 2 மனைவிகளை வைத்துக் கொண்டு அவன் அந்த வடகரைக்கும் தென்கரைக்கும் படக்கூடிய அந்த பாட்டை வந்து இந்த முக்கூடற் பல்லுல கொடுத்திருப்பாங்க. அந்த இது வந்து மருத நிலத்தை சார்ந்திருக்கிறதுனால அந்த உழவர்களுடைய வாழ்க்கை முறையும் வந்து இதுல கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல் நகர்வலம் இளையப்பள்ளி தத்தும் பாய்ப்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய் கண்ணல் ஆலை உடைக்கும் கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும் களிப்பு வேலை ஒளிப்பை துடைக்கும் நித்தம் சாரையர் சித்திரம் படைக்கும் நிதியெல்லாம் தன்பதியில் கிடைக்கும் மத்தம் சூடும் மதோன்மத்தரான மருதீசர் மருதூர் எங்கள் ஊரே அப்படின்றாங்க. அதாவது தத்தும் பாய்ப்புனல் முத்தம் அடைக்கும்ன்றாங்க. புனல் அப்படின்னா நீர், ஓடுகின்ற நீர்னு அர்த்தம். சோ அப்ப தத்தும் பாய்ப்புனல் அப்படின்னா தத்தி கொண்டு செல்லக்கூடிய அந்த நீரானது முத்தம் அடைக்கும். முத்தம்னா முத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். சோ நம்ம பார்த்திருப்போம், இந்த ஆறுகள்ல ஓடக்கூடிய இந்த நீர்ல மூங்கில் முத்துக்கள், அதுக்கு அடுத்தது பல வகையான சங்குகள் ஈனக்கூடிய முத்துக்கள்னு நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த முத்துக்கள் நிறைந்திருக்கிறதுனால அந்த நீரை வந்து அடைக்குமா, அந்த அளவுக்கு முத்துக்கள் நிறைந்திருக்குமாம் அந்த ஓடுகின்ற நீரிலே. ஓகேங்களா? அதான் தத்தி கொண்டு செல்லக்கூடிய அந்த நீரிலே முத்துக்களால் அந்த நீர் அடைப்படும். அதுதான் முத்தம் அடைக்கும் அப்படின்றாங்க. அந்த முத்துக்கள் அடைக்குமாம். எதனை? அந்த தத்தி கொண்டு செல்லக்கூடிய அந்த ஓடுகின்ற நீரினை அடைக்கும். ஏன்னா அந்த நீர்ல அதிக அளவு முத்துக்கள் இருக்கிறதுனால முத்துக்கள் எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு மாதிரி கரை மாதிரி நின்றுமா. சோ அதனால அந்த ஓடுகின்ற நீர் அடைப்படுமா. சாலை வாய் கண்ணல் ஆலை உடைக்கும் அப்படின்றாங்க. சாலை வாய் அப்படின்னா சாலை வழியே கொண்டு செல்லப்பட்ட, கண்ணல் அப்படின்னா என்னன்னா கரும்பு அப்படின்னு அர்த்தம். கரும்புகளை ஆலை உடைக்கும். ஆலைனா கரும்பாலைகள்லாம் உடைப்பாங்களாம். உடைத்து அந்த சாறினை பிழிவார்கள். சோ அப்படி அந்த சாறினை பிழியும் பொழுது கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும் அப்படின்றாங்க. அந்த வெளிவரக்கூடிய அந்த சத்தம், பேரிகை அப்படின்னா என்னன்னா முரசு அப்படின்னு அர்த்தம். எப்படி முரசு அடிச்சா காதெல்லாம் அப்படியே புடைச்சு போயிருமா, அதாவது காதே புடைக்கும், காதை அடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, காதடிச்சு செவியே வந்து வீங்கி போயிரும். அந்த அளவுக்கு வந்து செவிடா ஆகுற அளவுக்கு அந்த ஆலைகள்ல கரும்பு உடைத்து கரும்பை அந்த சாறு பிழியக்கூடிய அந்த எந்திரத்தினால பேரொளி வந்து உண்டாகும் அப்படின்றாங்க. அதான் கத்தும் பேரிகை சத்தம் புடைக்கும். எப்படி முரசுடைய பேரொளி ஒலிக்குமோ அது போல அந்த ஆலைகளிலே அந்த பேரொளி ஒலிக்கும். அதனால் செவிகள் வந்து அடைத்து போய்விடும் அப்படின்றாங்க. செவிகள் வந்து சம்டைம்ஸ் செவிடாவே போயிடும், அந்த அளவுக்கு சத்தங்கள் வந்து வரும் அப்படின்றாங்க. களிப்பு வேலை ஒலிப்பை துடைக்கும் அப்படின்றாங்க. களிப்பு வேலை அப்படின்னா என்னன்னா இந்த கருமார், கொல்லர், தட்டார் முதலியோர் செய்யக்கூடிய தொழில்கள் தான் வந்து களிப்பு வேலைன்னு சொல்லக்கூடியது. அதாவது உலோக வேலைகள் செய்யக்கூடியவர்கள். சோ அப்போ உலோக வேலைகள் செய்யும் பொழுது நீங்களே பார்த்திருக்கலாம், நல்லா இரும்பெல்லாம் உருக்கி அடிப்பாங்க. செம்பு, இந்த இரும்பு, பித்தளை இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா உருக்கி அடிச்சு அந்த வேலைகள் செய்யக்கூடியது. அப்ப அந்த அடிக்கக்கூடிய சத்தம் வந்து இந்த உலோக வேலைகள் செய்யும் பொழுது அடிக்கக்கூடிய அந்த உழைப்பானது, அந்த சத்தமானது, முன்னாடி சொன்னோம்ல இந்த கரும்பாலையில வந்து ஆலைகள்ல அந்த கரும்பை உடைத்து சாறு பிழியும் பொழுது வரக்கூடிய சத்தம் செவிகளையே வந்து செவிடாக்கி விடும் அப்படின்னு சொன்னோம்ல, அந்த சத்தத்தை விட அதிகமா இருக்குமா இந்த சத்தம். அதுதான் களிப்பு வேலை ஒலிப்பை துடைக்கும் அப்படின்றாங்க. அதாவது இந்த கரும்பாலைகள்ல வரக்கூடிய அந்த சத்தத்தையே துடைக்கும் அளவிற்கு இந்த களிப்பு வேலை இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது நித்தம் சாரையர் சித்தம் படைக்கும் அப்படின்றாங்க. சாறு ஐயர் அப்படிம்பாங்க. சாறு அப்படின்னா என்னன்னா விழாக்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப விழாக்களினால் விழா கொண்டாடுபவர்கள், நித்தம் அப்படின்னா நாள்தோறும். இப்ப நாள்தோறும் இந்த விழா கொண்டாடுபவர்கள்னால் அந்த ஊரே வந்து ஒரு சித்திரம் போல காட்சி அளிக்கும். சித்திரம் படைக்கும் அப்படின்னா ஒரு சிறப்பான காட்சியாக தோன்றுமாம் அந்த ஊர். நிதியெல்லாம் தன்பதியில் கிடைக்கும். சோ இப்படிப்பட்ட, அதாவது இந்த உலோக வேலைகள் செய்யறது, கரும்பாலைகள்ல கரும்பு சர்க்கரை உருவாக்குறது, முத்துக்களால நிறைந்திருக்கக்கூடியது, இந்த மாதிரி வளம் நிறைந்திருக்கக்கூடியது. செல்வங்கள் எல்லாம், நிதி அப்படின்னா செல்வங்கள், செல்வங்கள் எல்லாம் தன்பதியில் கிடைக்கும். பதினா ஊர் அப்படின்னு அர்த்தம். சோ தாங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய ஊரிலே கிடைக்கும். அதாவது இளையப்பள்ளி வீற்றிருக்கக்கூடிய அந்த தென்கரையிலே கிடைக்கும் அப்படின்றாங்க. மத்தம் சூடும் மதோன்மத்தரான, மத்தம் அப்படின்னா ஊமத்த பூவை சூடி கொண்டிருக்கக்கூடிய மதோன்மத்தர். மத்தர் அப்படின்னா என்னன்னா பித்து பிடித்தவர் அப்படின்னு அர்த்தம். மதோன்மத்தர் அப்படின்னா பெரும் பித்து பிடித்தவரான மருதீசர் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய மருதூர் தான் எங்கள் ஊர் அப்படின்றாங்க. ஓகேங்களா, புரியுதா? சோ அப்ப ஊமத்தை பூவை விரும்பி சூடி கொண்டிருக்கக்கூடிய பெரும் பித்தனான மருதீசர் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய மருதூர் தான் எங்கள் ஊர். அந்த ஊர் எப்படி இருக்கும் அப்படின்னா, வாய்க்கால்களில் தத்தி செல்லும் நீரானது முத்துக்களால் இடைமறித்து அடைக்கப்படும், அவ்வளவு முத்தை ஏந்தி கொண்டு வரும் அப்படின்றாங்க. சாலை வழியாக கொண்ட கரும்பங்களியை கரும்பாலைகளில் சாறு பிழிந்து கொண்டிருக்கும் பொழுது பேரிரைச்சல் சத்தமோ காதுகளை செவிடாக்கும். இவ்வூரில் உள்ளோர் பலரும் அடித்து செய்யும் உலோக வேலைகளின் ஒளியோ அந்த பேரிரைச்சலையே மறைக்கும்படி இருக்கும். நாள்தோறும் விழாக்கள் கொண்டாடுவார் போல எங்கும் சிறப்பான காட்சிகள் அழகு மிளிரும். இத்தகைய எல்லா செல்வங்களும் இவ்வூரிலே கிடைக்கும் அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சப்ப தத்தும் புயனல் அப்படின்னா தத்தி கொண்டு செல்லக்கூடிய அந்த ஓடுகின்ற நீரிலே முத்துக்கள் நிறைந்திருப்பதனால் அந்த முத்துக்கள் அந்த நீரினை அடைத்து விடும் செல்லாமாரி. அடுத்த சாலைகளிலே கொண்டு வந்த கண்ணல் கரும்பு ஆலைகளில் உடைத்து சாரும் விழியும் பொழுது வரக்கூடிய அந்த இயந்திரங்களால் வரக்கூடிய அந்த சத்தமானது காதுகளையே செவிடாக்கி விடும். ஆனால் களிப்பு வேலை, அதாவது உலோகங்களை அடித்து வேலை செய்யக்கூடிய அந்த சத்தமானது அந்த கரும்பாலையில் வந்த சத்தத்தை விட அதிகமாக இருக்கும். அதனால் அந்த கரும்பாலையில் வந்த இருந்து வரக்கூடிய சத்தத்தையே மறைக்கும் அளவிற்கு இந்த அடிப்பு வேலைகளில் வரக்கூடிய சத்தம் இருக்கும் அப்படின்றாங்க. நித்தம் சாரைய சித்தரம் படைக்கும் அப்படின்றாங்க. அதாவது நாள்தோறும் விழாக்களை கொண்டாடுபவர்களினால் அந்த ஊர் வந்து ஒரு காட்சி போல, ஒரு சித்திரம் போல காட்சி அளிக்கும். சோ செல்வ வளங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடியதுதான். இத்தகைய செல்வ வளங்கள் எல்லாம் முத்துக்கள் நிறைந்து, கரும்பு சாறுகள் பிழியக்கூடிய ஆலைகள் நிறைந்திருக்கக்கூடிய, உலோக வேலை செய்யக்கூடிய ஆலைகள் நிறைந்திருக்கக்கூடிய, வளம் பொருந்திய செல்வங்கள் பொருந்தி இருக்கக்கூடியதான் எங்கள் ஊர். அந்த ஊரில் தான் ஊமத்த பூவை சூட்டி இருக்கின்ற பெரும் பித்து பிடித்தவரான மருதீசர், அதாவது ஈசபெருமான் சிவபெருமான் அவர்கள் எழுந்தருளி இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஊர் தான் எங்கள் மருதூர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, புரிஞ்சுதா? அடுத்தது 12th standard old புக்ல கொடுத்திருக்கிறத பார்க்கலாம். 12th standard old புக்ல பேஜ் நம்பர் 86ல கீழே பாருங்க, முக்கூடற்பள்ளு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ பல் என்பது பள்ளமான நன்சை நிலங்களையும், அதாவது பள்ளமான அந்த வயல்கள்ல உழுவு வேலை செய்யக்கூடிய அந்த பள்ளரின மக்களை பற்றி சொல்லக்கூடியதுதான் இந்த பல்லு அப்படிங்கிறது. அப்ப பல் என்பது பள்ளமான நன்சை நிலங்களையும் அங்கு செய்யப்படும் உழவினையும் குறிக்கும். ஆகவே பல்லு உழவரின் பாட்டுக்கு பெயராக வந்தது. உழத்தி பாட்டுன்னு சொல்லுவாங்க பல்ல. ஓகேங்களா, உழவரின் பாட்டுக்கு பெயராக வந்தது. பல்லு சிற்றிலக்கிய வகையில் 96 சிற்றிலக்கிய வகையில ஒன்றுதான் இந்த பல்லு அப்படின்னு சொல்லக்கூடியது. எங்க தொல்காப்பியத்துல இந்த பல்லு பத்தி குறிப்பிட்டிருக்காங்க, அது இங்க கொடுத்திருக்காங்க. சேரி மொழியார், அதாவது இந்த தெரிந்த மொழியார்னு இருக்கும், இங்க சேரி மொழியார்னு கொடுத்திருக்காங்க. சேரி மொழியார் செவ்விதிர் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனினம் மொழிப்ப புலன் உணர்ந்ததோரே அப்படின்றாங்க. அதாவது சேரி மொழி அப்படின்னா தெரிந்த மொழியில், அதாவது அந்த உள்ளூர் மக்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய அந்த மொழியில் செவ்விதிர் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது. அதாவது செம்மையாக அந்த வழக்கு பேச்சு வழக்குலயே இருக்குமா. சோ ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்க முடியும். சோ அதை போய் பொருள் ஆராய்ந்து பார்த்து அந்த கிளர்ந்து பொருள் ஆராயணும், தேர்ந்தெடுத்து ஆராயணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இருக்காது. அதான் கிளர்ந்து தேர்தல் வேண்டாது அப்படின்றாங்க. அதாவது ஆராய்ந்தறிந்து அதோடைய பொருளை தேர்ந்தெடுத்து கண்டுபிடிச்சுதான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் செம்மையாக விளங்குமாறு அந்த வழக்கமான மொழியில், அந்த ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு வழக்கு மொழி இருக்குல்ல, அந்த வழக்கு மொழியிலே குறித்தது தோன்றின். அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே சொல்லுவேன், அது அப்படியே அவங்களுக்கும் புரிஞ்சிரும். அந்த மாதிரி புலன் என்ன, புலன் அப்படின்னா என்னன்னா வேற ஒருத்தவங்க வந்து பொருள் விளக்கணுங்கிற அவசியம் இல்லை, தானே உணர்ந்து கொள்வதுதான் புலன் அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ அந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்லும் பொழுது அப்படியே டக்குன்னு புடிச்சுக்கணும், இன்னொருத்தவங்க உனக்கு மறுபடியும் சொல்லி புரிய வைக்கணும், பொருள் சொல்லி புரிய வைக்கணும்னு இருக்காது. சோ அந்த மாதிரி அந்த ஊர் வழக்க மொழியில புலன் உணர்ந்ததோரே அப்படின்றாங்க. அதுதான் பள்ளு அப்படின்றாங்க. அதாவது பள்ளு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊர் வழக்க மொழிகளிலும் அந்த ஒருத்தருக்கு வந்து சொன்னா அவங்களுக்கே புரியணும், அவங்களா புரிஞ்சுக்கணும், இன்னொருத்தவங்க வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. அதே மாதிரி பல பொருட்களை ஆராய்ந்துதான் பொருட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியமுமே இல்லை. சோ அப்படி இருக்கக்கூடிய நூல்களை தான் வந்து பல்லு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தொல்காப்பியத்துல குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? தொல்காப்பியம் குறிப்பிடும் 8 வகை பிரிவில் ஒன்றான புலன் என்னும் இலக்கிய வகை பல்லு வகை இலக்கியத்திற்கு பொருந்தும் என்பர். திருநெல்வேலி சிறிது வடகிழக்கில் தன் பொருணை சிற்றாறு கோதண்டராம ஆறு ஆகிய 3 ஆறுகளும் கடக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல். அங்குள்ள இறைவனான அழகர் மீது பாடப்பட்டது முக்கூடற்பள்ளு. சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக முக்கூடற்பள்ளு தெரிகிறது. அதாவது உழவர்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை சுவை பெறச் சொல்லும் சிற்றிலக்கியம் பள்ளு. மூத்துப்பள்ளி இளையப்பள்ளி குடும்பன் வரவோடு அவன் பெரும் கூறல், நாட்டு வளம், குறிக்கேட்டல், மலை வேண்டி வழிபடல், மலை குறியோர்தல், ஆற்றில் நீர்வரவு முதலான பல உறுப்புகளை பெற்றது பள்ளு இலக்கியம். சிந்தும் விருத்தமும் பரவி வர இது பாடப்பெறும். இந்நூலை இயற்றியவர் இன்னார் என அறியப்படவில்லை. இந்நூல் தோன்றிய காலத்து 17ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஏன் வந்து இந்த சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக முக்கூடற்பள்ளு தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்கன்னா, வடகரையில எழுந்தருளி இருப்பவர் தான் அழகர். அழகர்னா யாரு? அழகர்னா யாரு? திருமால். ஓகேங்களா? சோ அப்ப அந்த திருமாலுடைய வைணவம் இது சமயம் என்ன? வைணவ சமயம். சோ அப்ப வடகரையில திருமால் எழுந்திருப்பாரு. தென்கரையில யார் எழுந்தருளி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி பாடல்ல பார்த்தோம், தென்கரை அதாவது இளையப்பள்ளி தென்கரையில விற்றிருக்கா அப்படின்னு சொல்லி, அதாவது இளையப்பள்ளி. ஓகேங்களா? சோ அப்ப தென்கரையில வீற்றிருக்கக்கூடியதான் இந்த மருதூர். மருதூர்ங்கிறதுலதான் மருதீசர், அதாவது ஈசபெருமான் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். சோ அப்ப சிவபெருமானுடைய சமயம் அப்படிங்கும்பொழுது சைவ சமயம் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப இந்த வடகரையில இருக்கக்கூடியவள் மூத்த பள்ளி, தென்கரையில இருக்கக்கூடியவள் இளைய பள்ளி. இவங்க ரெண்டு பேரையும் திருமணம் பண்ணிக்கிட்டு நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்க ஒரு பல்லனுடைய வாழ்க்கையை வந்து சொல்லக்கூடியதான் இந்த முக்கூடற்பள்ளு. அப்ப இந்த திருமாலையும் இந்த சிவபெருமானையும், அதாவது சைவத்தையும் வைணவங்களையும் ஒருங்கிணைக்கும், அதாவது இந்த கரையில தோன்றினவளையும் இந்த கரையில தோன்றினவையும் ரெண்டு பேரையும் ஒருங்கிணைச்சு அனுசரிச்சு போகக்கூடிய வாழ்க்கையாதான் அந்த பல்லனுடைய வாழ்க்கை இருக்கு. சோ அதனாலதான் இந்த இடத்துல சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்ட நூலாக முக்கூடற்பள்ளு தெரிகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? வடகரையில் எழுந்தருளி இருப்பவர் அழகர், தென்கரையில் எழுந்தருளி இருப்பவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய சைவம் சமயம் சைவம், அதுவே திருமாலுக்கு அப்படின்னா வைணவம். ஓகேங்களா? சோ இப்போ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இங்க தென்கரை நாட்டு வளத்தை பத்தி கொடுத்திருக்காங்க. இங்கேயும் அதேதான் இளையப்பள்ளியுடைய நாட்டு வளத்தை தான் கொடுத்திருக்காங்க. இங்க தென்கரை நாட்டு வளம், காய கண்டது சூரியகாந்தி, கலங்க கண்டது வெண்தயிர் கண்டம், மாய கண்டது நாளிகை வாரம், மருக கண்டது வான்சுழி வெள்ளம், சாய கண்டது காய்குலை சென்னல், தனிப்ப கண்டது தாபதர் உள்ளம், தேய கண்டது உரைத்திடும் சந்தனம், சீவல மங்கை தென்கரை நாடே அப்படின்றாங்க. அதாவது காய கண்டது அப்படின்னா வெயில்ல காயிறது, வெயில் காய்வது அந்த சூரியகாந்தி மலர் மட்டுமே தானே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வயிறு எதுவும் காயாது அப்படின்றாங்க. காய கண்டது சூரியகாந்தி. சோ வெயிலில் சூரியகாந்தி மலர் மட்டுமே காயும், ஆனால் இந்த தென்கரை நாட்டில் உள்ள மக்கள் யாரும் பசியால், அதாவது வயிற்றினால் வயிறு காயாது, யாருக்கும் பசியால் வயிறு காயாது அப்படின்றாங்க. அதாவது இதுல இரண்டு பொருட்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க டைரக்டா ஒண்ணு சொல்லுவாங்க, அதுல இருந்து இன்டைரக்டா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். கலங்க கண்டது வெண்தயிர் கண்டம், அதாவது இந்த நாட்டில், இந்த தென்கரை நாட்டில் கலங்குவது அப்படிங்கிறது வெண்தயிர் கண்டம். தயிர் கண்டம் அப்படின்னா தயிர் கட்டிகள், தயிர் கட்டிகளை கரைச்சு அந்த மோர் மாதிரி சிலுப்புவாங்கல்ல. சோ அப்ப அந்த வெண்தயிர் கட்டிகளைத்தான் கலங்க செய்வார்களே தவிர இங்கு வாழக்கூடிய மக்களுடைய மனம் ஒரு பொழுதும் கலங்காது அப்படின்றாங்க. அதுதான் தயிர் கலங்கும், மக்கள் மனம் கலங்காது. அடுத்தது மாய கண்டது நாளிகை வாரம். மாய அப்படின்னா இறத்தல் அப்படின்னு அர்த்தம். மாண்ட மாய அப்படின்னு சொல்லக்கூடியது, இறந்து போவது, கடந்து போவது அப்படிங்கிறது நாளிகை வாரம், நாட்கள் தான் கழியுமே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் இறந்து போவதில்லை அப்படின்றாங்க. அதாவது பசியால மாய மாட்டார்கள் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ நாளிகை வாரம் மாயும், ஆனா மக்கள் பசியால் மாய மாட்டார்கள். அப்படி வளம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. ஓகேங்களா? சோ மாய்ந்து போவது நாளிகையும் வாரங்களும், அதாவது நாட்கள்.
இந்த நேரமும் வாரமும் தான், நாட்களும் வாரங்களும் தான் மாய்ந்து போகுமே தவிர மக்கள் யாரும் பசியால் இங்கு மாய மாட்டார்கள். ஓகேங்களா? அடுத்தது மருக கண்டது வான்சுழி வெள்ளம் அப்படின்றாங்க. மருக அப்படின்னா என்னன்னா சுழலுதல், இல்லைன்னா மனம் கலங்குதல் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப இங்க சுழன்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வான்சுழி வெள்ளம். வான்சுழி அப்படின்னா என்னதுன்னா அதிகமாக சுழிதலுடன் ஓடி வரக்கூடிய பெரும் வெள்ளம் அப்படின்னு அர்த்தம் வான்சுழி வெள்ளம். அப்ப இங்க சுழன்று கொண்டு இருக்கிறது எது அப்படின்னு மட்டும்தானா இந்த வெள்ளம் நீர் மட்டும்தான் இங்க சுழலுமே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் மருக மாட்டார்கள். மருகி அப்படின்னா இன்னொரு பொருளும் இருக்கு, துன்பத்தினால் மனம் வருந்துதல், மனம் கலங்குதல் அப்படின்னு இருக்கு. சோ இந்த மாதிரி மருகு கொள்வது, இங்க பாயக்கூடிய அந்த வெள்ளம் மட்டுமே சுழலுமே தவிர மக்கள் யாரும் மனம் கலங்கி இருக்க மாட்டார்கள் அப்படின்றாங்க. அடுத்தது சாய கண்டது காய்குலை செந்நெல். அதாவது சாய கண்டது இந்த நாட்டிலே சாய்ந்து இருப்பது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் வந்து நல்லா முற்றி போய் அந்த நெல் முற்றி போச்சுன்னா அதோடைய அந்த வெயிட் தாங்காம சாஞ்சு போயிடும். சோ அதுதான் சாய கண்டது காய்குலை சென்னல் மட்டுமே, ஆனால் இங்குள்ள மக்கள் யாரும் தலைகுனிந்து இருக்க மாட்டார்கள் அப்படின்றாங்க. அப்போ தலை சாய்ந்து நிற்பது செந்நெல் மட்டுமே, மக்கள் தலை குனியார் அப்படின்றாங்க. அடுத்தது தனிப கண்டது தாபதர் உள்ளம் அப்படின்றாங்க. தனிப கண்டது தாபதர், தாபதர் மட்டும்தான் தனிந்திருப்பார்கள். தாபதர்னா முனிவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த நாட்டுல முனிவர்கள் மட்டும்தான் தனித்திருப்பார்கள், மத்த யாருமே தனித்திருக்க மாட்டார்கள். சோ கணவன் மனைவியர் தனித்திரார், கணவன் மனைவிகள் என்னைக்குமே தனித்திருக்க மாட்டார்கள். இங்க முனிவர்கள் மட்டும், தவ வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய முனிவர்கள் மட்டுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனித்திருப்பார்கள் அப்படின்றாங்க. அடுத்தது தேய கண்டது உரைத்திடும் சந்தனம். ஒரு சந்தனக்கட்டையை உரைக்கும் பொழுது அந்த கட்டை தேஞ்சு போயிரும் பாருங்க. சோ அப்ப இந்த நாட்டுல தேயிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சந்தன கட்டை, உரைக்கக்கூடிய அந்த சந்தன கட்டை தான் தேயுமே தவிர செயலில் பொருள் தேய்வு இராது. இங்க ஏற்றக்கூடிய செயல்கள்ல எந்த ஒரு பொருள் தேய்வும் இருக்காது அப்படின்றாங்க. இப்படிப்பட்டதுதான் இந்த சீவலமங்கை தென்கரை நாடு அப்படின்றாங்க. ஓகேங்களா, புரியுதா? சோ அப்ப காயுது, இந்த தென்கரை நாட்டுல காய்வது சூரியகாந்தி மலர் மட்டுமே தவிர மக்கள் யாரும் பசியால் அந்த வயிறு காயாது அப்படின்றாங்க. அடுத்தது கலங்குவது அந்த தயிர் கண்டங்கள், தயிர் கட்டிகள் தான் இந்த நாட்டிலே கலங்குமே தவிர மக்கள் யாரும் மனம் கலங்க மாட்டார்கள். அதே மாதிரி மாய கண்டது, மாய்வது, இந்த நாட்டிலே மாய்வது வாரமும் நாளிகைகள் மட்டுமே தவிர மக்கள் யாரும் பசியால் மாய மாட்டார்கள். சுழன்று கொண்டிருப்பது வான்சுழி வெள்ளம், சுழலுதல், மனம் கலங்குதல், கலங்கி போய் சுழன்றுகிட்டு இருக்கிறது வெள்ள நீர் மட்டுமே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் மருகி இருக்க மாட்டார்கள். அதாவது சுழன்று கொண்டிருக்க மாட்டார்கள், இல்லைன்னா மனம் கலங்கி வருத்தத்தினால் இருக்க மாட்டார்கள் அப்படின்றாங்க. நல்ல முற்றிய நெற்கதிர்கள் மட்டுமே தலை குனிந்து நிற்கும். அந்த மாதிரி மக்கள் யாரும் இந்த நாட்டில் தலை குனிந்து இருக்க மாட்டார்கள். தனிப்பு கண்டது தாபர், தனித்திருப்பவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முனிவர்கள் மட்டும்தான் தனித்திருப்பார்கள். ஆனால் கணவன் மனைவிகள் ஒருபோதும் தனித்திருக்க மாட்டார்கள், சேர்ந்தே இருப்பார்கள் அப்படின்றாங்க.
தேய கண்டது உரைத்திடும் சந்தனம். அதாவது இந்த நாட்டில் தேஞ்சு போனதா அப்படின்னு நீங்க பாக்கணும்னா சந்தனக்கட்டையை தேய்ச்சி தேய்ச்சுதான் தேஞ்சு போயிருக்குமே தவிர வேற எதுவுமே தேஞ்சு போயிருக்காது. செயல்ல எந்த ஒரு பொருளும் தேய்வு கொண்டிருக்காது. சோ இப்படிப்பட்டதுதான் இந்த சீவல மங்கை தென்கரை நாடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா, புரிஞ்சுதா? சோ இதுதான் இந்த இரண்டு பாடல்கள் தான் உங்களுக்கு முக்கூடற் பல்லுல இருந்து 7th standard old புக்லயும் 12th standard old புக்லயும் கொடுத்திருக்க கூடியது. இந்த பாடல்களை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். இந்த பாடல் பகுதி வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க உங்களோட சேர்ந்து படிக்கக்கூடிய TNPSC ஆஸ்பைரன்ஸ்மே வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சோ அடுத்த வகுப்புல காவடி சிந்து தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம பகுதி ஆள, அதாவது TNPSC சிலபஸ்ல தமிழ் பாட பகுதியில பகுதி ஆள கொடுத்திருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே டாபிக் வைஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கான பிளேலிஸ்ட் நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஓகேங்களா? அந்த பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த பகுதி ஆள இருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகளுக்கான விரிவான விளக்கங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க உங்களுக்கு ஏதாவது பொருள் புரியல, ஏதாவது ஒரு இலக்கிய பகுதி படிக்கும் பொழுது புரியல அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் பிளேலிஸ்ட்ல இருக்கக்கூடிய வீடியோவை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இன்றைய வகுப்புல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அது மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க கமெண்ட் மூலியமா. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை மற்ற TNPSC ஆஸ்பைரன்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. For more videos, stay tuned with Be a Book. Thank you.